டோர்னமெண்டோட கடைசி second round match Rajagopalapuram versus Virachilai. Opening பேட்ஸ்மேனாக இங்கே சமண ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் ஸ்டீவன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா. ரெண்டு டீமுமே ஒரு தரமான டீமுங்க. கண்டிப்பாக மேட்ச்சு பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
விளையாட்டுப் போட்டி நடைபெறுகிறது.
ஸோ நிறைய மேட்சஸில் ஃபுல் எஃபோர்ட் போடக்கூடிய ரெண்டு டீம், விராச்சிலையாக இருக்கட்டும் எங்கிட்ட ராஜகோபாலபுரமாக இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் உடம்புல பட்டிருக்கு. பாலுக்கு குயிக்கராக வந்துட்டார் சிவா. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அப்டி ஏக்கர் அங்கே பவுலரை தாண்டி போயிருக்கு. ஒரு ரன் ஓடிடுவாங்க இந்த பாலில். Steven on strike. Third one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சரத்தை தாண்டிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த இடத்துலேருந்து ஜம்ப் பண்ணி பார்த்தாரு, பவுண்ட்ரி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு எங்கள் ஸ்டீபன்.
படிப்படியாக வேகம் பெற்று
ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக விலகி வந்து சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் போயிடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போயிருக்காங்க. பால் மண்ணில் குத்தி ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸா அம்பேஸ்கால் செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஓட்டத்திற்கு முயற்சி.
விக்கெட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சிந்து சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்ல டேக்கன் இங்கே ராஜா.
ஆனால் டிக்கெட்
பேக் டு பேக் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க விராச்சிலை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மார்டின். ஸோ இந்த பேட்ஸ்மேன் தான் ஃபஸ்ட் ரவுண்டில் கிட்டத்தட்ட பன்னெண்டு ரன் அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு சிக்ஸு கடைசி ஓவரில் ரெண்டு பாலில் ஆறுக்கு பன்னெண்டுன்னு இருந்ததை அடித்து கொடுத்த பேட்ஸ்மேன்.
மட்டை வீச்சாளருக்கு
லாஸ்ட் ஒன் மோர் உடம்புல பட்டிருக்கு.
நல்ல முறை மிகவும் நேர்த்தியாக
பின்னாடி இந்த ஃபீல்டர் குயிக்கராக வந்திருக்காருங்க. நல்லா ஸ்டாப் ஒரு ரன். இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க விராச்சிலை. செகண்ட் ஓவர் போட எங்கள் ராஜா.
தனது பந்தை படிப்படியாக வேகம் பெற்று இடதுகை மட்டை வீச்சாளருக்கு
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் உடச்சி போட்ட பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச் ஃபீல்டர் வந்துடுறாருன்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க அங்கே.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கு எக்ஸ்ட்ரா கவர், டீப் எக்ஸ்ட்ரா cover திசை
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி ஆறான்னு பார்த்தா இது பால் குத்தி பம்பாய் போயிடுச்சுங்க.
வளைத்து அடிக்கப்பட்ட பந்து
பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்ட்ரி போயிருக்கு.
மட்டை
தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்திருக்காரு. அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும் இந்த பால். ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. பின்னாடி இருக்க ஃபீல்டை விரட்டி போகணும். தாண்டி இந்த பக்கமாக வந்துருச்சு. ஒரு ரன். இப்போ ரெண்டாக மாறும். கண்டிப்பாக ரெடியாக இருக்கணும். த்ரோ பாஸ்ட்டாக இருக்கணும். இல்லைனா மூணாவது ரன்னுக்கான சான்ஸாக கூட இருக்கும். ரெண்டு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். பேட்ஸ்மேன் காலுக்குள்ளே பூந்து வந்திருக்குங்க. தெளிவாக பேட்ஸ்மேன் நகர்ந்ததை பார்த்து போட்டிருக்காரு எங்கள் Raja. Dot ball. Last one more ஃபுல்லாக நகர்ந்து வந்து அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
வீசப்பட்ட பந்து
அங்கே பிள்ளை சிவா இருக்கார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ரெண்டாக மாற்றுறாங்களா? இந்த எண்ணில் த்ரோவை அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க விராச்சிலை.
பந்துகளின் எண்ணிக்கை இரண்டு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் உட்பட எங்கள் அப்பனும்.
ஆட்டத்தின் இறுதி ஓவர்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் பவுலர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போனார். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா சிவா விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க. பவுண்ட்ரி போக விடாமல் ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். போன ball wide plus single. Next one விக்கெட்டுக்கான சான்ஸானு பார்த்தா அங்கே அப்புறம் போயிடுவாருங்க.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
சாக்ரிஃபைஸ் விக்கெட்டாக மாதிரி இருக்குது. பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுகி ஒய்டு கோட்டுக்கு போனார். ஃபாலோ பண்ணி போட்டிருக்காருன்னே சொல்லலாம்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, நன்றாக மிட்டான் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணிட்டாங்க. ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அங்கே பின்னாடி நிற்க இருந்துச்சு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து தனது கோட்டின் வெளியில் வந்துட்டு
நல்லா ஸ்டாப். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். இல்லை நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களான்னு பார்த்தா எஸ் அதாங்க நடந்திருக்கு. ரன் அவுட், ஒரு run. Last one more ball நினைக்கிறேன். ஃபுல் டாஸ் பால் அங்கே அடித்து பார்க்குறாங்களா கையில் வைக்கிறாங்களான்னு பார்த்தா
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து, ஒரு ரன் மட்டுமே.
ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் இந்த ஓவர் முடிவடைகிறது.
ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க விராச்சிலை. முப்பத்தி ரெண்டு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் கண்ணா, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சமனஸ் ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் அடிச்சிருக்காரு.
நன்றாக வீசப்பட்ட பந்து, நன்றாக தூக்கி அடித்தார்.
அதிகபட்சம் சிங்கிள் ஓடுறாங்களா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபுட்பால் ஆடிருக்காங்க. ரெண்டு ரன்.
கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் கட் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் ஃபீல்டர் ரெடியாகவே நின்னாருங்க முன்னாடியே.
நன்றாக
ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் ராஜா ஆன் ஸ்ட்ரைக். பாலை திருப்பி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே முகிலன் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு இங்கே Raja.
நான்கு.
Fourth one full toss ball, no ball கொடுத்துருக்காங்க அம்பேர்.
No ball.
இங்கே முகிலன் நல்ல ஸ்டாப். ரெண்டு ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ரெண்டு ரன். நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரீ ஹிட் பால் கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளரால் தடுத்து எடுப்பதற்குள் ஒரு ஓட்டம் மட்டுமே.
அங்கே ஃபீல்டர் முகிலன் கையில் போயிருக்கு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. கண்ணா பேட்லேருந்து வர்ற ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சிறப்பானதொரு நான்கு.
இந்த ஓவரில் வர்ற ரெண்டாவது பவுண்ட்ரி. லாஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கான சான்ஸா. கேட்சை பிடிச்சாருங்க பின்னாடியே போய் கிட்டத்தட்ட லைனுக்கிட்ட.
சிறப்பான ஒரு போட்டி. ஆனால் அங்கு ஒரு தடுப்பாளரால் மிக சிறப்பாக
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் கண்ணனோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினேழு.
அதற்காக அவர்கள் இழந்த விக்கெட்டுகளின் எண்ணிக்கை
செகண்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் பாலா சுற்றிட்டுக்கான ட்ரை. பேட்டில் பட்டிருக்கு. கேப்பில் போனால் பவுண்ட்ரி தாங்க கண்டிப்பாக. அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக மாறும்.
திரும்பி அடித்தார்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே செகண்ட் ஓவர்லையும் பவுண்ட்ரியை கொண்டு வந்திருக்காரு ராஜா. செகண்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு அகைன் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காருங்க. இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். முன்னாடியே மைண்ட் செட் போட்டு சுற்றிக்கிட்டு திரும்பி பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களா? அங்கே மோகன் பாஸாக விரட்டி வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே எடுத்து தெளிவான த்ரோங்க.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
சூப்பரான ஃபீல்டிங். ரெண்டு போக வேண்டியதாக இங்கே ஒன்றா மாற்றி கொடுத்துருக்காரு மோகன். இந்த பால் ஒரு ரன்.
விரைவான ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா?
நன்றாக வீசப்பட்ட பந்து, மிகவும் நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
பிடிக்கல. டாட் பாலாக மாதிரி இருக்குது. பால் மேட்சாக இங்கே மாற்றிட்டாங்க. எட்டு பாலுக்கு எட்டு.
Next one சூப்பராக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். அது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஈவனான கிரவுண்டு அப்படிங்கும்போது எந்த இடத்துலையும் தேங்கலை, ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு.
சிறப்பானதொரு நான்கு.
சிவா பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்தார். அங்கே Mugilan excellent taken, what a catch, சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு எங்கள் முகிலன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, ஆனால் சிறப்பானதொரு கேட்ச்.
சிவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு, ரிமைனிங் இருக்கு ஆறுக்கு நாலு.
முகில் எடுத்தால் வெற்றி பெறலாம்.
இங்கே லாஸ்ட் ஓவர் போட ஸ்டீபன் ஆறுக்கு நாலு. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படியாக்கா சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா ஸ்டாப் ஒரு ரன்.
நன்றாக ஸ்டெப் செய்து
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டு போயிருக்காரு.
நல்ல முறையில் வாலியால் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிறப்பான ஒரு கேட்ச்.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான சான்ஸாக நல்ல டேக்கனுங்க, இங்கே கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் சரத் கருத்தாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக பாயிண்ட் திசையிலே கட் செய்யப்பட்ட பந்து ஒரு ஓட்டத்தினை பெறலாம்.
அங்கே மோகன் விரட்டி போயிருக்காரு, பாலை பிடிக்கல.
இரண்டாவது ஓட்டத்திற்கு முயற்சி.
ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னுக்கான சான்ஸ், ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க.
இரண்டு ஓட்டங்கள் எடுத்து மூன்றாவது ஓட்டத்திற்கு முயற்சி.
மூணு ரன்னாக ஓட்டாங்க ஃபர்ஸ்ட் பால்லையே.
மூன்று ஓட்டங்கள்.
சரத் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலில் இந்த மூணு ரன்னோட போல் டிசைடர் மேட்சுக்கு முன்னேறி போயிருக்காங்க.
தற்பொழுது விராச்சிலை ராஜகோபாலபுரம் அணியினருக்கு இடையே நடைபெற்ற ஆட்ட
இங்கே ராஜகோபாலபுரம் ஃபைனல் டேயில் நடக்கிற ஃபர்ஸ்ட் மேட்ச், ரெண்டாவது போல் decider match, Kathakurichi versus Rajagopalapuram. நேற்று இரவில் ஃபுல்லாகவே மழை. ஸோ பிச்சு மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டு அகைன் நல்லா ரெடி பண்ணிட்டாங்க. பிச்சை தவிர மற்ற இடத்துல இருக்க அவுட் ஃபீல்டு ஒரு சில இடத்துல தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. ஸோ இன்னைய டேவில் ஸோ அவுட் ஃபீல்டு கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. வெயில் வந்ததுக்கப்புறம் சரியாகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த டோர்னமெண்ட் வைக்கிறதுக்காக கிரவுண்டு ஃபுல்லாகவே சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக எந்த இடத்துலையும் குண்டு குழி இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஈவனாக இருந்துச்சு.
தற்போது நடைபெற இருக்கின்ற ஆட்டமானது கத்தக்குறிச்சி ராஜகோபாலபுரம்.
இந்த மழை தான் கெடுத்து விட்டுருச்சு. பார்ப்போம் இன்னைய டேவில் காஞ்சிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேட்ச் நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. இந்த டோர்னமெண்ட்டோட ரெண்டாவது குவார்டர் ஃபைனல் மேட்ச். சொன்னால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் கண்ணா, நான் ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கணக்கு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலோட எங்கள் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கனகு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரெண்டு.
பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் ஒரு dot ball, back to back முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் கனகு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
தேர்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு கௌரி சங்கர். அவரை தாண்டி போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் கம்ஃபர்டபுளாக போக முடியல. பவுண்டரி பால் போயிருச்சா செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. போனி பேஸ் வந்த ராஜா ஆன் ஸ்ட்ரைக். குயிக்காக டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கணக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் மிட் விக்கெட்லேருந்து விரட்டி போனார். ஸ்லிப் ஆயிட்டாரு. பவுண்டரியும் போயிடுச்சுங்க.
நான்கு.
ஸோ ஈரமான அவுட் ஃபீல்டு, அதன் காரணமாக இங்கே கம்ஃபர்டபுளாக ஃபீல்டரால் ஃபீல்டிங் பண்ண முடியல. பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் அப்படியாங்க சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பெறும் என்று பார்ப்போம்.
கேப்பில் போட்டிருக்காரு. ரெண்டு ஓடிடுறாங்களா ஃபீல்டர்? ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு வந்துட்டாரு. அந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. அம்பேஸ் கால் செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. இந்த பால் ரெண்டு ரன். இந்த ரெண்டு ரனோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் பிரேம். ஃபர்ஸ்ட் ஒன் பாலை பார்த்து கட் பண்ணியிருக்காரு. பாயிண்டில் ஃபீல்டர் தெளிவாக அங்கே பின்னாடி நிற்க வச்சிருந்தாங்க. நல்ல ஸ்டாப். அதிகபட்சம் சிங்கிளானு பார்த்தா ரெண்டாவே மாற்றிட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து.
இரண்டு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு. பவுண்டரியும் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க. அண்ணன் பேட்டில் இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி பிகை இந்த ஸ்டம்பில் வந்திருக்கு. Next one full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா அங்கே ஃபீல்டர்? நல்லா ஸ்டாப்புங்க.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பாளர் தடுத்து விடுத்து
அதிகபட்சம் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க. ஒரு ரன். எயிட்லேயே நாலு ஃபீல்டருங்க. Mid wicket long on long off கவர்ஸ்னு சுவிட்சுக்கிட்டு திரும்பியிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப் ஃபீல்டர். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் கௌரி ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் ராஜாக்கு இங்கே லைஃப் கிடச்சிருக்கு.
இரண்டு.
ரெண்டு ரன். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கணக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அங்கே கவர்ஸ் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பர்வாக போட்டிருக்குங்க. சுவிட்சுக்கு திரும்பி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜா. சுவிட்சுக்கிட்டில் இருந்த ஃபீல்டர் எடுத்து தான் கவர்ஸில் வச்சாங்க. அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு ஹியூஜ் ஒன்.
இரண்டாவது பரிசு அளித்த
Next one அகைன் சுவிட்சுக்கு பேட்டில் பட்டு போயிருக்கு. பின்னாடி ராஜ்குமார் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாரு கண்ணா.
ஒரு ஓட்டங்கள்.
அடிக்கலை ஸ்டெம்பில். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தாங்க போகும்.
ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். எட்ஜ் வாங்கி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்ல எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து.
அங்கே ஒரு நல்ல ட்ரை.
பட் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்துருக்கலாங்க. ஒரு ரன். மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
அதற்காக எந்த வைக்கிறோம்.
ஃபோர்த் ஓவர் பட பிரதீப் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்குமான்னு பார்க்கும்போது பிடிச்சாருங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. கேப்பில் போகுதா பவுண்டரி போகுதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க.
ஒரு நல்ல தடுப்பு.
பின்னாடியும் தெளிவாக போயிருக்காரு கணக்கு.
இங்கே ஒன்றா இரண்டா?
இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அங்கே அடிக்கிறாங்களா இங்கேயான்னு பார்த்தா ஸ்டெம்பில் படலைங்க. அங்கே பேக்கப் ஃபீல்டரும் பிடிக்கல. எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் பீட் இந்த விக்கெட் ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
எத்தனை ரன்கள் என்று பார்க்கலாம்.
Next one full toss ball அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு, பவுண்ட்ரி போயிடும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் போயிருக்கு, ஒரு run.
அகைன் இங்கே
Next one support பண்ணி போனார், குயிக்காக டெலிவரி, நல்லா கம்பேக் பவுலர்கிட்ட இருந்து. டாட் பாலோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
இல்லை, ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்னு சொல்லலாம்.
நாலு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
பத்து ரன் ரேட்ல எடுத்திருக்கு.
பத்து ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க மேட்சை. நாற்பத்தி ஒரு ரன் டார்கெட்டாக இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் கனகு, நான் ஸ்ட்ரைக்கில் Ravi. First over first one சுற்றிருக்கான try, உடம்புல தான் பட்டிருக்கு, நோ சொல்லிட்டாரு நான் ஸ்ட்ரைக்காக. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே சிவா. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார், டபுள் டேப் மாதிரி போனுச்சு, அங்கே ஃபீல்டர் விழுந்துட்டாங்க. ஈரமான அவுட் ஃபீல்டு, அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஃபீல்டரால் பண்ண முடியல. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ரெண்டு ரன்.
அங்கே ஒரு சிறிய
தேர்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே சரத்தை தாண்டினா அது பவுண்ட்ரியாக தான் இருக்கும். எஸ் தாண்டி போயிருக்கு, பவுண்ட்ரியும் போயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, இதுவும் பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க, ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. அந்த டீமே சீர்ந்த பக்கமாக ஒரு boundary.
Again ஒரு
Last one more ball support பண்ணி போனார், லோ கேப்டா போட்டிருக்காரு, நல்ல கம்பேக் சிவா. முதல் ஓவருக்கு ரெண்டு பவுண்ட்ரி ஒரு டூனு பத்து ரன்னை கொண்டு வந்திருக்காங்க.
டாட் பால் ஓவர். ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் கத்தக்குறிச்சி அணியின் எண்ணிக்கை பத்து.
இன்னும் இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிக்கணும். செகண்ட் ஓவர் பட ராஜா. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த Ravi on strike. First one சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஒரு கவர் டிரைவ், பவுண்ட்ரிக்கான சான்ஸா அப்புறம் நல்லா ஸ்டாப், ஒரு ரன். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. என் கண்ணா சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் பிரதீப். ஃபஸ்ட்டு பால் அவர் மீட் பண்ண ஃபஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் அகைன் லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் குயிக்காக டெலிவரி, லோ கேப்டாவும் போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால் இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. Last one more delivery, நேருக்கு நேர் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரா?
குட் ஷாட். அங்கே ஒன்றோ இரண்டா, நல்ல ஃபீல்டிங்.
சரத் விரட்டி போய்க்கிருக்காரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங். கீப்பர் ரெண்டுக்கு த்ரோவா அடிச்சிருக்காரு. ரெண்டு மூணாவது ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க கத்தக்குறிச்சி. ரிமைனிங் இருக்க பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ஆறு.
இரண்டு ஓவர்
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சிவா. ஃபுல் டாஸ் பால் தெளிவாக மீட் ஆகலை, டாட் பாலாக தான் கன்வெர்ட் ஆகும். செகண்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால் தெரிச்சு போகுது, பவுண்ட்ரி போயிருங்க கண்டிப்பாக. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ஒரு ரன். இவனுக்கு ஒன்பதுக்கு இருபத்தி ஒன்று. சுற்றி திரும்பியே நின்று அடிச்சாருங்க. சூப்பரான ஒரு சிக்ஸுங்க. பேட்டில் பட்ட உடனே தெரிஞ்சு அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படிங்கிறத பேட்ஸ்மேன் வெயிட் பண்ணதுக்கு இங்கே ஷார்ட் பிச் கிடைச்சதை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே ரவி. ரிமினி இருக்க எட்டு பாலுக்கு பதினஞ்சு. பேட்டில் போய் கொஞ்சம் பின்னாடி ஃபீல்டர் நல்ல stop. Single. Last one ball, முக்கியமான பால். ஏழுக்கு பதினாலு. தர தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரு.
ஒரு திசையில் அடிக்கப்பட்ட பந்து
இங்கேயே விக்கெட்னு நினைக்கிறேன். விக்கெட். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன்.
பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். லாஸ்ட் ஒரு படம் ஆப்பணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் சரத்து ஸ்டாப் பண்ணிட்டாரா? போயிடுச்சுங்க மிஸ் ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி.
அங்க ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஆறுக்கு பதிமூணு தேவை அப்படிங்கிற நிலைமையில முதல் பாலில் இங்கே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
நான்கு
அஞ்சுக்கு ஒன்பதாக இங்கே மாறி இருக்கு. செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி தெளிவாகவும் போட்டிருக்காரு. டாட் பாலாக பதிவு பண்ணியிருக்காரு. நல்ல கம்பேக்.
டாட் பால்.
நாலுக்கு ஒம்பது. தேர்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாரு. புல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் பார் ஆறு போயிடுச்சுங்க அங்கே மணியை தாண்டி. புல் டாஸ் பாலில் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்கே மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு ரவி அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டார்டிங்கில் இருந்து ரிமினி இருக்க மூணு பாலுக்கு மூணு பாலுக்கு பால் மேட்சை மாற்றிட்டாங்க. மறிச்சு அடிச்சிருக்காரு. ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களா அங்கே ஃபீல்டை நல்லா ஸ்டாப்புங்க. ஐயோ விழுந்துட்டாங்க. தீரமான அவுட் ஃபீல்டு. அதன் காரணமாக நல்ல ஃபீலிங்காக இருந்தாலும் கிரவுண்டு சதி செஞ்சிருச்சு. ரெண்டு ரன். ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் அடிக்கணும். ட்ரை மைண்ட் செட் போயிட்டாருங்க. லாங் ஆப்பில் பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணி இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. எங்கள் கத்தக்குறிச்சி அழகுபுரம் ராஜகோபாலபுரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கத்தக்குறிச்சி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பை ஏற்று வருகின்ற ராஜகோபாலபுரம் அணியினருக்கு எங்களது.
அண்ணா வெல் பிளே வெல் பிளே அண்ணே. அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு கொஸ்டின் மட்டும். மேட்ச் ஸ்டார்டிங்ல இருந்தே கனகண்ணே நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இடையில ராஜா அண்ணன் ஒரு ஓவர் பிடிச்சி கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் போய் நீங்கள் அதுக்கப்புறம் தான் பேட்டிங் ஒரு மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிங்க. ஸோ எல்லாத்தையுமே விட்டுருங்க. கடைசி ஆறுக்கு பதினஞ்சு என்ன மைண்ட் செட்டில் இருந்தீங்க? ஆடிடலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்துச்சா?
இது எங்கள் ஓன் ஓன் கிரவுண்டு.
ஆ
ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போன வருஷமும் இதில் விளாண்டுருக்கேன். அதனால் எனக்கு இது ஈஸி இல்லை. இருபது இருந்தால் கூட அடிச்சிருக்கலாம்.
ஓகே.
Thank you.
இருந்தாலும் ஒரு நல்ல டீம் ராஜகோபாலபுரம் எகென்ஸ்டாக விளாண்டது நல்ல டீமு. ஒரு நல்ல பவுலர் தான் கடைசி ஓவருமே போட வந்திருந்தார். ஸோ அப்போதைக்கு உள்ளே வந்து கனகனன்மே உங்கள்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போனார். ஸோ டீமு ஹோப் வச்சுருந்தாங்க. உள்ளே வெளில நின்று கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க, உன்னால் ஆட முடியும்னு. கடைசி அந்த சிக்ஸ் அடிக்கும் போது தானே உங்களுக்கு ப்ரெஷர் குறைஞ்சிருக்கும். அந்த சிக்ஸ் அடிக்கிறதுக்கு முன்னாடி மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
ஹிட்டிங் மைண்ட் செட் தான் என்னோட மைண்ட் செட் இப்போ.
ஆ
அதனால் ஏதாச்சும் ஒரு பால் கிடைக்கும்னு நினச்சேன். கிடச்சி எனக்கு கிடச்சிச்சு, யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே, வாழ்த்துக்கள் ப்ரோ.
Thank you.